கர்த்தர் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். अपना बोझ प्रभु पर डाल, कभी न घबराना, तेरा आदर मान करेगा, आश्चर्य काम करेगा। வாழ்வை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்கச் செய்வார். கர்த்தரில் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே தேவன் தம்முடைய வார்த்தையை உங்களுக்குள்ளே அனுப்பி உங்களுக்கு வேண்டிய நன்மைகளையும் கிருபைகளையும் கர்த்தர் தருவாராக. நாம் வாசிக்கலாம் கலாத்தியர் எழுதின புத்தகம் 5வது அதிகாரம் 18வது வசனம் மற்றும் 22 வரையிலும் 25. ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சையிலும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். நாம் தொடர்ந்து இந்த வார்த்தைகளை தியானித்து வருகிறோம். இந்த வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ஆவியின் கனியும் அன்பு குறித்து நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம்.
அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, இப்படி பல குணங்கள் அங்கே நடத்தப்படுகிறது. ஆவியினால நடத்தப்படுதல், ஆவியானவராலே நடத்தப்படுதல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதத்துல மனுஷன் நடத்தப்படுகிறான். ஒன்று ஆவியானவரால, இன்னது மனுஷிக சுபாவம் மற்றும் சாத்தானால மனிதன் நடத்தப்படுகிறான். நீங்க ஒருவேளை ஆவியினால நடத்தப்பட்டீங்கன்னா உங்களுக்குள்ள அன்பு பெரிதாகும். அது மாத்திரமல்ல, சந்தோஷம். சந்தோஷம் என்கிற வார்த்தையை குறித்து நாம் இப்போது தியானிக்க போகிறோம். சந்தோஷம் அப்படின்னு கேட்டாக்க நம்ம அநேகருக்கு இந்த சந்தோஷத்தை குறித்து ஒரு தெளிவான ஒரு காரியம் இல்லை. ஒரு சகோதரி என்கிட்ட வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமே இல்லைங்க, ரொம்ப துக்கமாக இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் கேட்டேன், உங்களுக்கு ஏதாவது உங்கள் புருஷனால் ஏதாவது பிரச்சனையா? சகோதரிங்க சந்தோஷம் இல்லைன்னா புருஷனால தான் முதல் பிரச்சனையாக இருக்கும். உங்கள் பிரச்சனை உங்கள் புருஷனால் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டால் அவங்க சொன்னாங்க, இல்லை, என் புருஷன் ரொம்ப நல்ல மனுஷன், என் சொல்கிற வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்பிடிக்கிற புருஷன், அப்படின்னால அவரால் பிரச்சனை இல்லை. உங்கள் பிள்ளைகளாக தான் பிரச்சனையா? அவங்களாலும் பிரச்சனை. மாமியார் இல்லவே இல்லை. பிள்ளைகள், ஐயோ பிள்ளைகள் ரொம்ப நல்ல பிள்ளைகள், தேவன் கொடுத்த பிள்ளைகள். அப்போ ஃபைனான்ஸ் பிரச்சனை அதுவும் இல்லை. இப்போ உடம்புல ஏதாவது பிரச்சனையா? அதுவும் இல்லை. அப்புறம் ஏங்க சந்தோஷமா இல்லைன்னா? ஐயோ எல்லாம் இருக்குதுங்க, ஒரு பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்குள்ள சந்தோஷமே இல்லை, ஒரு சமாதானமே இல்லை, எனக்குள்ள ஏதோ ஒரு துக்கம், ஏதோ ஒரு வேதனை என்னை அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்குது. இரவு துக்கத்தோடு கூட நான் படுக்கிறேன். நான் இரவில் எழுத கூட ஒரு விதமான ஒரு அழுத்தம் என் உடம்புல இருந்துக்கிட்டே இருக்குது, என் மனசுல இருந்துகிட்டே இருக்குது. அது என்னன்னே என்னால் விவரிக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு மனுஷன் பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இல்லை. யாரை கேட்டாலும் ஏதோ சந்தோஷம் நினச்சிட்டு ஓடுறான். இந்த இடத்துல இது கிடைச்சிட்டா சந்தோஷம்னு ஓடுறான். ஆனால் அதை கிடைச்சிட்டாக்க அவனுக்கு சந்தோஷம் இல்லை. அதுக்குள்ள அடுத்த பாயிண்ட்டை அவன் ஃபிக்ஸ் பண்ணுறான். அதுக்கு நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறான். வாழை முழுசும் தன்னை சந்தோஷத்தைப்படுத்திக் கொள்ளணும், தான் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு என்னென்னவோ செஞ்சு பார்க்குறான். இது கிடைச்சா, அது செஞ்சா, அது வந்துருச்சுன்னா எனக்கு நான் சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிறான். ஆனால் கடைசியில் சந்தோஷமாவே இருக்க முடியல. அது ஒரு தொடர்கதையாக போயிடுது, அல்லது காணல் நீர் மாதிரி ஆயிடுது. அந்த இடத்துல காணல் நீர்னாக்கா நீங்கள் என்ன செய்றீங்க, அப்படியே தூரத்தில் போயிட்டே இருக்கிற போது அப்படி போகிற ஒரு காரியம். ஆண்டவர் சொன்னார் நடத்தப்படுதல். ஆண்டவர் அக்கினினால அந்த அக்கினி இரவுல பார்த்தீங்கன்னா அக்கினினாலே அவர்களை நடத்தினார் இஸ்ரவேல் ஜனத்தை. அக்கினி சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹாட் ஏர் பலூன். முன்னாடி பார்த்தீங்கன்னா பலூன், ஒரு பெரிய பலூனை ஊதி இந்த ஃப்ளைட் வர்றதுக்கு முன்னாடி அந்த நாட்களில் ஒரு பலூன் கண்டுபிடிச்சாங்க. அந்த ஃப்ளைட்டுக்கு அந்த பலூனை என்ன செய்வாங்க, அந்த பலூனில் ஹீலியம் கேஸ், ஹீலியத்தை கேஸை ஃபில் பண்ணிட்டு அந்த பலூன் அப்படியே மேலே பறக்கும். அப்படியே மேலே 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 போயிட்டு அங்கே அடிக்கிற காற்றுல அது அப்படியே பறந்து போகும். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கண்டுபிடிச்சான், ஹாட் ஏர் பலூன் அப்படின்னு கண்டுபிடிச்சான். என்னன்னா சாதாரண காற்றை வந்து நல்ல பெரிய பெரிய பேர்னர், நல்ல தீ பேர்னர் அதில் போட்டு கேஸ் பேர்னரில் போட்டு இது காற்றை சூடாகணும். சூடாகணும் பார்த்தீங்கன்னா அந்த காற்று விரிவடைஞ்சு விரிவடைஞ்சு லைட்டாக ஆகுது. அதனுடைய அடர்த்தி குறைஞ்ச உடனே அடர்த்தி மிகுந்த வெளிக்காற்றுக்கு மத்தியில் அடர்த்தி குறைவான இந்த காற்று என்ன செய்யுது, அப்படியே மேலே எழும்புது. அது பார்த்தீங்கன்னா மேலே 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 அப்படியே போகுது. அங்கே காற்று அடிக்கிறதுல பார்த்தீங்கன்னா கரண்ட் காற்று அப்படியே வீசுது. அந்த காற்றின் திசையில் அது செல்லப்படுது. இப்போ இன்னைக்கு இந்த ஹாட் ஏர் பலூன் அப்படி தான் போகுது. அப்படியே மேலே மேலே அந்த காற்றை சூடாக்க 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 அதனுடைய அடர்த்தி குறைய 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 அது மேலே போயிட்டே இருக்குது. எந்த டைரக்ஷன் வேணுமோ அங்கே காற்றின் டைரக்ஷனில் அது மாட்டிக்கிட்டு அப்படி போகுது. ஒருவேளை இந்த பக்கம் திருப்பணும் அந்த பக்கம் திருப்பணும்னா அதுக்கேற்ற மாதிரி பேர்னரை ரைட் சைடு நீங்கள் வந்து அதிகமாக ஏற்றினா அந்த பக்கம் போகுது, இந்த பக்கம் இது பண்ணால் அப்படி போகுது. இப்படி ஹாட் ஏர் பலூன் போய் அப்படியே ஒரு இடத்துக்கு போயிட்டு இறங்கணும்னா அதை அப்படியே கொண்டு வந்து இறக்கிடுறாங்க. அந்த பேர்னர்லாம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் காற்று வெளிக்காற்று உள்ளே போய் அழுத்தம் ஜாஸ்தியாகி அப்படியே பொறுமையாக கொண்டு வந்து அங்கே இறங்கிடுது. இதுதான் அப்படி ஆவிக்குரிய நிலைமையும் கூட. ஆவியானவர் பார்த்தீங்கன்னா அக்கினியாக இருக்கிறார். ஸோ நல்லா கவனிக்கலாம். ஆவியானவரை சும்மா சூடு ஏற்றினா பவுலப்பன் சொல்லுகிறான், உங்களுக்குள்ளே கொடுக்கப்பட்ட வரத்தை அனல் மூட்டி எழுப்பி விடுங்கள். இப்போ கொடுத்தாச்சுங்க, எல்லாம் இருக்கு, ஆனால் அனல் மூட்டணும். அனல் அப்படியே ஏற்படுத்தி எடுத்து சும்மா கேஸ் பர்னர் எப்படி அவன் ஆன் பண்ணி சூடாகிறானோ அந்த மாதிரி உங்களை சூடாக்கிற பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி உங்களுக்குள்ளே கொழுந்து விட்டு எரியும் போது அது எரிய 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 சோத்திரம், நீங்கள் அப்படியே லிஃப்ட் ஆவீங்க, அப்படியே மேலே போவீங்க. ஐயா பிரச்சனை போட்டு நான் அழுத்துட்டு இருக்கியா, போராட்டத்துக்குள்ள இருக்கியா, பல விதமான பிரச்சனைக்குள்ள இருக்கிறியா அப்படின்னா பிரச்சனை இல்லை. நீ வந்து சூடாக்கிட்டீங்கன்னா மேலே அப்படியே ரைஸ் ஆவேன். அப்படியே தூக்க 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 எல்லா பிரச்சனைகள், எல்லா மலை போல பிரச்சனை இருந்தாலும் மலைக்கு மேலே போயிடுவீங்க, அதுக்கு மேலே போயிடுவீங்க. எல்லா அழுத்தங்கள், எல்லா மனபாரங்கள், எல்லா கவலைகள், எல்லா வேதனைகள், எல்லா சூழ்நிலைக்கு மேலே இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களை அப்படியே உயர்த்தி மேலே கொண்டு போய் விடுவார். ஆமென். அப்ப பரிசுத்தாவினை நிரப்புதல், நடத்தப்படுதல். அந்த பரிசுத்தாவியான நடத்தப்படும் பொழுது அங்கே காரியங்களை நாம் பார்க்கிறோம். அப்போ மேல நீங்க நம்ம மேல போக போக அந்த அதெல்லாத்துக்கும் மேல நம்ம என்ன செய்கிறோம், நாம் மேலே போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அப்போ அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தாவியானவர் நமக்கு சந்தோஷத்தை தருகிறார். அந்த சந்தோஷம் உங்களால பல சூழ்நிலையில பல விதமான காரியத்திலே நீங்கள் தடைப்பட்டிருந்தாலும் உங்களை தேவன் உங்களை என்ன செய்கிறாரு, அவர் உங்களை உயர்த்தி மேலே அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். நிறைய பேர் சொல்றாங்க, இந்த பட்டணத்தார் சொன்னார், மனுஷ வாழ்க்கையை பற்றி கேட்கும்போது இது ஒரு பெருங்காயம் அப்படின்னா பெரிய காயம். ஒரு சாதாரண காயமே வலி ஜாஸ்தி ஆகுதுன்னா பெரிய காயம் எப்படி இருக்கும்? அப்போ அந்த பெருங்காயத்தை நம்ம மத்தியில் அவர் நம்ம வாழ்க்கையில் அப்படி வைக்கிறதுனால வாழ்க்கை ஃபுல்லாக காயங்க. எங்கள் மாமியார், எங்கள் கணவனால் ஏற்படுத்தப்பட்ட காயங்கள், மாமியாரால் ஏற்படுத்தப்பட்ட காயங்கள், மற்ற இன ஜன பந்துக்களால் ஏற்படுத்தப்பட்ட காயங்கள், இப்படிப்பட்ட காயங்கள் ரொம்ப ஆறாததாக இருக்குதுங்க. நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் குழம்பி போகிறேன், கலங்கி போகிறேன், ஐயோ ஏன் எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகிறேன் அப்படின்னு சொல்லுகிற அநேகரை பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த பரிசுத்த ஆவியானவர்களை நிரப்புகிறார். இந்த சந்தோஷம் என்பது joy of the Holy Spirit, பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற ஒரு சந்தோஷம். இந்த உலகத்துல உண்டாகிற சந்தோஷம் அல்ல, இது பரிசுத்த ஆவியினுடைய நிரப்புவதனால உங்களுக்கு சந்தோஷத்தை உண்டாக்கி தருகிறார். அப்ப பரிசுத்த ஆவியான உங்களை மேலே எழுப்புகிறார். உங்க எல்லா பிரச்சனைக்கும் மேலே போறீங்க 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 மேலே. மேல் காற்று, கீழ்காற்று, மேல் காத்துன்னு பார்த்தீங்கன்னா அந்த மேல் காத்துல மாட்டிக்கிறீங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேல மலைகளையும் எளிதாய் கடந்து போறீங்க, எல்லா தடைகளையும் கடந்து போறீங்க. அதுதான் ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் செய்கிற ஒரு ஒப்பற்ற ஒரு காரியமாய் இருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா யோவான் 15வது அதிகாரம் 11வது வசனம், என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்களுடைய சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். என்ன இவைகளை எவைகளை சொன்னாரு? என்னுடைய சந்தோஷம். சோத்திரம். நல்லா கவனிங்க. யாருடைய சந்தோஷம்? உன் சந்தோஷம், மனுஷ சந்தோஷம் கிடையாது. இந்த சந்தோஷம் எப்படி வருதுன்னா ஆண்டவரோடு கூட இணைக்கப்படுதல், ஆண்டவரோடு கூட சேர்க்கப்படுதல், ஆண்டவரோடு சேர்க்க. இந்த சந்தோஷம் ஒரு மனுஷனுக்கு எப்ப பூரணப்படுதுன்னா, ஒரு மனிதன் தேவனோடு கூட இணைக்கப்படும் போது, தேவ ஆவியானவரோடு இணைக்கப்படும் போது அவருடைய சந்தோஷம் அப்படியே உள்ள இறக்கிறார். அப்ப அவருடைய சந்தோஷம். ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் இல்லாம இருக்கிறான். காரணம் என்ன? அவன் சரியான விதத்தில் தேவனோடு கூட இணைக்கப்படலை. அதுதான் உண்மை. பிரச்சனையினால அவன் சந்தோஷமா இருக்கிறதுன்றதை விட வேதாகம் சொல்கிறபடி நீ ஆண்டவரோடு கூட இணைக்கப்படுவானால் அது ஒரு பெரிய சந்தோஷத்துக்கு நேராய் அது அங்க கொண்டு போகிறது. இவைகளை உங்களுக்கு சொன்னேன். எவைகளை உங்களுக்கு சொன்ன? அந்த முந்தின வசனத்துல போட்டு சொல்லப்பட்டிருக்குது 9வது வசனத்துல, பிதா என்னில் அன்பா இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பா இருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். என் பிதா கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நீங்க உங்க சந்தோஷம் நிறைவா இருக்கணும். சந்தோஷம் என்ன செய்யணும்? அப்படியே பப்ளிங் ஜாய், அந்த ஆண்டவரோட சந்தோஷம். அப்ப ஆவியானவர் உங்களை அப்படியே சந்தோஷத்துக்குள்ள நடத்துகிறார். ஆவியானவர் உங்களை அப்படியே கொண்டு வந்து சமாதானம், உங்களை சந்தோஷம் பொங்கி வழிகிற ஒரு சந்தோஷத்துக்குள்ளே அவர் நடப்புகிறார். அப்ப அந்த சந்தோஷம் எங்க கிடைக்குது?
குமாரன் என்ன செய்யறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறார். ஏன் சந்தோஷமா இருக்கான்னா பிதாவுடைய அன்பு அவர்கள் நிலைத்திருக்கிறது. என்னங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு. ஆமா, பிதாவுடைய அன்பு நிலைத்திருக்கிறது மாதிரி நான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஏன் சந்தோஷத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். அது எப்படி தர்றேன்னா, என்னுடைய அன்பில நீங்கள் நிலைத்திருங்கள். ஏன் அன்பு, அந்த அன்பு பாருங்க, அன்பு வந்து ஒரு பெரிய விஷயம் பாருங்களேன். யாராவது ஒருத்தங்க அன்பு செலுத்துறாங்கன்னா ரொம்ப வேதனையா இருக்குது. ஆனா அன்பு செலுத்துறாங்கன்னா நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. அன்பு தான் ஒரு பூரணமான ஒரு சந்தோஷம். குமாரன் என்ன செய்யறாராம், அவருடைய நிலைத்திருக்கிறது. நிலைத்திருக்கிறதுனா தொடர்புல இருக்கிறது, நிலைத்திருக்கிறதுனா அப்படியே இணைந்து இருப்பது, நிலைத்திருப்பதுன்னா அவரும் நாம் ஒன்னா இருப்பது, இணைக்கப்படுவது. அப்போ அந்த இணைக்கப்படும் பொழுது அவருடைய அன்பை ருசிக்கிறோம். அந்த அன்பு விலையேறப்பட்ட அன்பு. எப்பா இது, இந்த அன்பு குறித்து கிரீக் வேர்டு என்ன சொன்ன ஏரினா அப்படின்ற ஒரு வார்த்தை, ஏரினா என்ற ஒரு வார்த்தை அங்க சொல்லப்படுது. அது முதன்மை வினைச்சொல், உற்சாகம் நிறைந்ததா இருத்தல், அதாவது அமைதியாக, மகிழ்ச்சியாக அல்லது நலமாய் இருத்தல். குறிப்பாக சந்திப்பு அல்லது பார்ட்டிங் போது நன்றாயிரு, விடைபெறுதல், மகிழ்ச்சி அடைதல், கடவுள் வேகம், வாழ்த்து, வாழ்த்துக்கள். அதாவது என்னன்னா சியர், ஃபுல் ஆஃப் சியர், அப்படியே உற்சாகமா இருக்கிறதான். உற்சாகமா இருக்கிறதுனா எப்படின்னா, மீட்டிங், ஒருத்தரை மீட் பண்ணும்போது நீங்க ரொம்ப நாளா ஒருத்தர் ரொம்ப அன்பு செலுத்துற ஒரு ஆளை போய் பாக்குறீங்க. அப்படி பார்த்தோன்னே உங்களுக்கு உற்சாகம் மீறிடுது. உடனே கை கொடுக்குறீங்க, அல்லோன்னு கட்டி பிடிச்சிக்கிறீங்க, ஒரு சந்தோஷப்படுறீங்க. அது மாதிரி பல காரியம் பாருங்க. ஏர்போர்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஏர்போர்ட்லேருந்து அவர் இறங்கி வருவார். ரொம்ப நாள் எத்தனையோ வருஷம் கழிச்சு இறங்கி வருவார். வரும்போது உங்களுக்கு சொல்லணும்னா சந்தோஷம். ஓடி போய் கட்டி அடிச்சு ரெண்டு பேரும், எத்தனை பேரை நம்ம பார்க்குறோம் ஏர்போர்ட்டில், அப்படியே சந்தோஷப்பட்டு பூரிப்பாக இருக்கிறாங்க. அந்த வார்த்தை ஏறி நான் வார்த்தைக்கு சொல்லப்படுது. சந்தோஷம்ன்றது தேவனை மீட் பண்றது. ஏன்னா நம்மை நேசிக்கிற ஒருத்தர், எனக்காய் உயிர் கொடுத்த ஒருத்தர், என்னோடு கூட எல்லா விதத்திலும் பங்கெடுக்கிற ஒருத்தர், ஒரு பங்காளன், ஒரு பார்ட்னர், என்னை உயர்த்துகிற ஒரு தேவன், ஒரு தலைவன். என்னன்னு சொல்லுங்க, ஹீரோ, அலையலோயா. அப்படி ஹீரோ வந்து அப்படியே ஃபிளைட்ல இறங்கி வராரு அப்படின்னா அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்து கண்கள் வராரா வராரா, ஓ வராரு, தலை தெரியுது, அவர் தான் நினைக்கிறார், கிட்ட வந்துட்டாரு, இவர் தான் அப்படின்னு போய் கட்டி அணைக்கிறீங்க பாருங்க, அவரோடு கூட நீங்க கலக்கிறீங்க பாருங்க. அதுதான் ஒரு பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷம் நிறைவான சந்தோஷம். பார்ட்டி, சில பேர் பார்ட்டிக்கு போனா ரொம்ப சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப விருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு பயங்கரமா சந்தோஷமா இருப்பாங்க. அப்ப இந்த தலைவர் கூட விருந்து கொடுக்குறார். கதவை தட்டினா சத்தத்தை கேட்டவன் உள்ள வந்து உன்னோட போஜனம், போஜனா ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்றார். சும்மா அருமையான ஒரு சந்தோஷத்தை சமாதானத்துக்குள்ள உங்களை கொண்டு போய் நிறைவாக்குகிறார். அதுதான் தேவனுடைய சந்தோஷம். அந்த சந்தோஷம் எப்ப கிடைக்கும்? தேவனை சந்திக்கும் போது கிடைக்கும், தேவனோடு கூட உறவு கொள்ளும் போது கிடைக்கும், தேவனோடு கூட இணைக்கப்படும் போது கிடைக்கும். அந்த சந்தோஷத்தை தேவன் தருகிறார். பரிசுத்த ஆவியானவர் பாருங்க, அப்படியே கொண்டு வந்து அப்படியே நிறைவுக்குள்ள கொண்டு போய் நடத்துகிறார். ஒரு நிறைய கிறிஸ்தவர்களை பார்த்தீங்கன்னா மூஞ்ச தொங்க வச்சுட்டு இருப்பாங்க. அப்படியே என்னமோ அப்படியே பாடுகளை அப்படியே சோர்ந்து அப்படியே இது பண்ணி நிறைய பேருடைய ஸ்டேட்மெண்ட்டு தான், கிறிஸ்துவ வாழ்க்கை பாடு நிறைஞ்ச வாழ்க்கையா, கஷ்டம் நிறைஞ்ச வாழ்க்கையா, கவலை நிறைஞ்ச வாழ்க்கையான்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இதை பாருங்க, அப்ப ஆவியான எங்க நடத்துற சந்தோஷம், joy of the Holy Spirit, பரிசுத்தாவியுடைய சந்தோஷம் நிறைந்தது என்று ஆண்டவர் இங்கே சொல்ல வருகிறார். ஆண்டவர் சொன்னாரு பாருங்க, வசனம் கூட நிறைய சொல்லுவாங்க. வசனம் வந்து சொல்லுதுங்க, நீங்க உலகத்திலே உபத்திரவம் உண்டு. அது பாரு பிரதர், உபத்திரவத்தை பத்தியில போயிட்டு இருக்கிற கிறிஸ்துவ வாழ்க்கை சாதாரண வாழ்க்கை இல்லைங்க. அது வந்து முட்கள் நிறைந்த ஒரு பிரயாணம். முள் அங்கங்க கொத்தும், முள்ளு வலியோடு கால் வலியோடு கீறலோடு நான் போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ரோஜாக்கள் நிரம்பிய ஒரு வாழ்க்கை கிடையாது, ஒரு பிரயாணம் கிடையாது. அது வந்து கால்களுக்கு கீழே ரோஜா பூக்கள் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சரி, ரைட்டுங்க, நீங்க சொல்றது பாதி உண்மை. உபத்திரம் உண்டு, பாதி உண்மை, உண்மைதான். உபத்திரம் உண்டு தான் வேதமும் சொல்லுது. ஆனா வசனத்தை ஃபுல்லா அங்கே ஃபுல் ஸ்டாப் வைக்கலைங்க. ஆண்டவர் ஃபுல் அடுத்தது வசனம், நான் உலகத்தை ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். அப்படின்னா உபத்திரம் உண்டு, பிரச்சனை உண்டு, ஆனா நீ ஜெயிப்ப. ஆமென். அந்த இடத்துல பின்னாடி வசனம்லாம் அந்த யோவான்ல வாசிக்க சொல்றா, நீ என் நாமத்தினால எதையும் கேட்கலப்பா, கேளு, உன் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி உனக்கு நான் கொடுப்பேன்றேன். இந்த மீட்டிங்ல ஆண்டவரோடு நாம் சந்திக்கப்படும் போது, ஆண்டவரோடு இணைக்கப்படும் பொழுது, ஆண்டவரோடு நீங்க பேசுகிற ஒரு தொடர்பை ஏற்படுத்தும் போது அவர் சொல்றார், என் நாமத்தினால் உனக்கு என்ன வேணும், என்னப்பா வேணும், நான் தரேன். அவர் அஷூரன்ஸ் கொடுத்தா போதும். ஹல்லேலூயா. நீங்க பெற்றுக்கொள்கிறீங்க, நீங்க சந்தோஷத்துக்குள்ள நீங்க கடந்து போறீங்க, நீங்க பெரிய நன்மைக்குள்ள கடந்து போறீங்க, பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்கிறீங்க. அப்ப ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் உங்களை சந்தோஷத்துக்குள்ள நடத்துகிறார், சந்தோஷம் என்ற உணர்வுக்குள்ளே நடத்துகிறார், சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளும்படி வகை செல்கிறார். நீங்கள் சந்தோஷப்பட்டு களிகூறுவது, rejoice in the spirit. நிறைய பேருக்கு சரீரத்தில் ஒரு சந்தோஷம் உண்டாங்க, அது உண்மையான சந்தோஷம் இல்லை. The rejoice in spirit, ஆவிக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலிப்பு, ஒரு ஆனந்தம் அவர் உண்டாக்கி தருகிறார். அது பரிசுத்த ஆவியானவரால் மாத்திரம்தான் உண்டாக்க முடியும். இந்த உலகத்தினாலேயோ யாராலையும் எப்படிப்பட்ட பொருட்களாலையும் ஒரு மனுஷன் அங்க திருப்தி ஆக்க முடியாது. இன்னும் பார்த்தீங்கன்னா, இன்னும் இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது நெகேமியால பார்த்தீங்கன்னா, பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை சாப்பிட்டு இனிப்பானதை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு அவைகளை கொடுங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், துக்கப்பட வேண்டாம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பது உங்களுடைய பலன். Rejoice in the spirit. கர்த்தருக்கு மகிழ்ச்சியாயிருப்பது.
கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருப்பதே பலன். வேற யாருக்கும் இல்லைங்க, கர்த்தருக்குள்ள. இது வந்து ஒரு துக்கமான நாள் இல்லை, பரிசுத்தமான நாள், சந்தோஷம். சண்டே வந்து என்னடா சர்ச்சுக்கு போக சொல்லிட்டாங்களே, காலையில போகணுமே, இது அல்ல. சந்தோஷம் வந்து குதூகலிக்கிற ஒரு நாள். ஏன்னா தேவனுடைய வார்த்தைகள், தேவ பிரசன்னம் அந்த இடத்துல நிரம்பி இருக்கிறது. நீங்க வர்றீங்க, கேட்குறீங்க, வார்த்தைகள் உங்க காதுக்குள்ள போகுது, அந்த வார்த்தைகள் உங்களை தேற்றுகிறது. அது சொல்லுது, கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் உனக்கு செய்வேன், உனக்கு வேண்டியதை செய்வேன் அப்படின்னு சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துகிறது. அதுதான் சந்தோஷமா இருக்கு. சந்தோஷமா இருப்பதே பலன். சந்தோஷமா இருங்க, அதுதான் உங்க ஸ்ட்ரென்த்து, அதுதான் உங்களுடைய பவர். ஏதோ வந்து இந்த இதெல்லாம் இதெல்லாம் போடுவாங்க அட்வர்டைஸ்மெண்ட்லாம். Boost is my secret of my energy. Boost குடிச்சா எனர்ஜி தான் சீக்ரெட். நான் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து ஒருத்தருக்கு மூக்கில் கரைச்சி கரைச்சி ஊற்றிட்டு இருந்தாங்க. அப்போ கேட்டேன், என்னங்க இதுன்னா, இது வந்து ஹார்லிக்ஸும் போன்விட்டாவும் பூஸ்ட்டும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். எத்தனை மாதமாக படுத்துட்டு இருக்காரு இவர்? ஒரு 6 மாதமாக படுத்துட்டு இருக்காரு. இப்போ பூஸ்ட்டு போன்விட்டா கொடுத்து எழுந்திருக்கவே இல்லை. அது பக்கத்து பட்டுக்காரு, ஒரு நல்ல ஊழியக்காரர், அவர் உடம்பு சரியில்லாம படுத்துட்டார். அவர் சொன்னார், நான் தூங்கிட்டே இருந்தேங்க, என்ன ஆச்சு, என் வாழ்க்கை மரணம் முடிஞ்சிடுச்சா இருந்துடுச்சான்னு நான் பயந்துட்டே இருந்தேன். தேவனோட வார்த்தை வந்துச்சு, எனக்குள்ள ஒரு உற்சாகம் வந்துச்சு, கர்த்தர் என்னை மாற்றுவார்னு ஒரு பெரிய உற்சாகம் வந்துச்சு. சந்தோஷமா 4 மணிலேருந்து துதிச்சிட்டு இருக்கிறேன், ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னா. இதுதான் பரிசுத்த ஆவியார் உண்டாகிற சந்தோஷம். அவருடைய வார்த்தையை கொண்டு வந்து அப்படியே கொடுப்பார். கொடுத்தவனை அதை எடுத்துக்கொள்ளும் போது, அவர் பேசும்போது நமக்குள்ளே உற்சாகம் வருகிறது. தேவனை சந்திக்கும் போது ஒரு பெரிய ஆனந்த சந்தோஷம் உண்டாகிறது. நிறைய பேர் கிறிஸ்தவர்களுக்கு இதை பெற்றுக்கொள்றது தெரியல, அவங்க அதை அனுபவிச்சது இல்லை, அதான் பிரச்சனை. அப்ப உபத்திரவம் உண்டு, ஆனா நான் ஜெயிச்சிட்டேன், நீயும் உபத்திரவத்தை ஜெயிப்ப. உபத்திரவம் காலடியில மண்ணுல மண்ணா போட்டு உன்னால மிதிக்க முடியும் என்று இந்த ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்கிறாரு? வெற்றி அவர் சொல்லுகிறார். இன்னும் பாருங்க, சங்கீதம் 16:10, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவார், உம்முடைய சமூகத்தின் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரசில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஜீவ மார்க்கம், நாம் தெரிந்து கொண்ட பாதை சாதாரண பாதை இல்லைங்க, அது ஜீவ மார்க்கம். அப்படியே ஜீவன் உயிருள்ள ஒரு பாதை, சரியான பாதையை நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த உலகத்துல எப்படி எப்படியோ ஓடிட்டு இருக்கிறான். உன்னை ஆண்டவர் பிரித்தெடுத்து உனக்கு ஒரு பாதையை அவர் வச்சிருக்கிறார், அற்புதமான பாதை. அந்த பாதையில அவருடைய சமூகம், காட்ஸ் பிரசன்ஸ், தேவன் அப்படியே பிரசன்னத்தினால் நிரப்புறார். அந்த பிரசன்னத்துல பரிபூர்ண அந்த பெர்ஃபெக்ட் பீஸ், ஜாய், பரிபூர்ணமும் ஆனந்தம் இருக்குது. அவரு வலது பரத்துல நித்திய பேரின்பம், எட்டர்னல் ஜாய். ஏதோ கொஞ்ச நாள் இல்லைங்க, கொஞ்ச நேரம் அப்படியே சந்தோஷமா வந்துட்டு சில பேர் சொல்லுவாங்க, ரொம்ப சிரிச்சாவே ஆபத்து, அது என்ன பிரச்சனை வரும்னு. கிடையாது. இயேசுகிட்ட வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பேன், அது நித்திய சிரிப்பு. இங்க சிரிக்க ஆரம்பிச்சு நித்தியத்துல போய் முடியும்.
அல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. நித்திய பேரின்பத்தில் ஆண்டவர் உங்களை கொண்டு செல்கிறார். இன்னும் அந்த சில வசனங்கள் உங்களுக்கு சொல்றேன். நான் சங்கீதம் 4, அவர்களுக்கு தானியம் திராட்சரசம் பெருகி இருக்கிற காலத்தில் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை இருதயத்தில் தந்தீர். இது தேவன் தருகிற சந்தோஷம், தேவன் கொடுக்கிற ஒரு பெரிதான சந்தோஷம், தேவன் கொடுக்கிற ஒரு அற்புதமான சந்தோஷம். சங்கீதத்துல பாத்தீங்கன்னா 119, மிகுந்த கொள்ளை உடைமையை கண்டுபிடிக்க மகிழ்வது போல நான் உமது வார்த்தையின் பேரில் மகிழ்கிறேன். அப்ப மிகுந்த கொள்ளை உடைமையை, பெருசா ஒரு ஆள் இருக்கான்னு வச்சுங்க, ஏதோ கொஞ்சம் எதிர்பார்க்கிறான், ஏதோ ஒரு பணம் கிடைக்குன்னு எதிர்பார்க்கிறான். திடீர்னு பார்த்தா எக்கச்சக்கமான பொக்கிஷம், பெரிய பொக்கிஷம் கிடைக்குது, ஒரு பெரிய கொள்ளை உடைமை கிடைக்குது, பயங்கரமா கிடைக்குது. கிடைச்சோன்னே எப்படி சந்தோஷப்படுவான்? அவனுக்கு அவ்வளவுதான், தலைகால் புரியாது. அட்டடா, நம்ம இவ்வளவுதான் எதிர்பார்த்தோம், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான, நம்முடைய தலைமுறைக்கே தேவையான இவ்வளவு பொக்கிஷம் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவானா. அதை மாதிரி வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கங்க ஆண்டவர் புதையல மறைச்சு வச்சிருக்காருங்க. நல்ல வார்த்தைகளை வாசிங்க. வாசிச்சுல ஒரு பெரிய சந்தோஷம், உள்ள பெரிய பெரிய பொக்கிஷம் மாட்டிட்டு இருக்குது. ரெண்டு வசனத்துக்கு நடுவுல, சில வார்த்தைகளுக்கு நடுவுல பெரிய பொக்கிஷம் கிடைக்குது. வேதத்தை வாசிக்கும் பொழுது அப்படி ஒரு சந்தோஷம் பாருங்க. புது புது வெளிப்பாடு ஆண்டவர் கொடுப்பார். எனக்கு எப்போ வேத வசனத்தை தெரிஞ்சாலும் அவ்வளோ பெரிய சந்தோஷம். பின்னாடி சாப்டர் கணக்காக வாசிப்பேன், அந்த அளவு கூட வாசிக்கவே முடியல. ஒரு வசனம் வாசிச்சா பார்த்தா ஒரு வார்த்தைக்கு நடுவில் ஒரு பெரிய பொக்கிஷம் அடங்கி இருக்குது. ஐயோ, அந்த பொக்கிஷம் என்னடா அவ்வளோ ஆபரணம் இருக்குது, எடுத்து அது தொலைக்கு இலைக்கு பார்க்கறதுக்குள்ள ஒரு வசனம் வாசிச்சு அதை முடிக்கிறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஆகுது. அவ்வளவு பொக்கிஷத்தை உள்ள மறைச்சு வச்சிருக்காரு. தோண்ட தோண்ட கிடைச்சிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு வார்த்தைக்கு நடுவில் மறைச்சு வச்சிருக்காரு. அவைகளை கண்டுபிடிக்க மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது. தேவத்துவம், தேவ மகிமை, தேவனுடைய பரிபூரண காரியங்கள், தேவனுடைய வெளிப்பாட்டு ரகசியங்கள், தேவனுடைய ரகசியத்தெல்லாம் அப்படியே புதைபொருள் போல வச்சிருக்கிறாரு. தாவீது பாருங்க, அவனுக்கு எவ்வளவு ஒரு அனுபவம் பாருங்க. அதை வாசிக்கும் போது எனக்கு அப்படியே மிகுந்த கொள்ள உடைமை பாக்க அடிக்கிற மாதிரி, ஜாக்பாட் கொள்ளை அடிக்கிற மாதிரி எனக்கு பெரிய ஜாக்பாட்டா கிடைக்குதுங்க அப்படின்னு சொல்றான். நல்ல வேதத்தை நேசிச்சு வாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகளை நல்லா ஊன்றி வாசிச்சிங்கன்னா டெய்லி டெய்லி ஜாக்பாட்டு தான். பைபிளை திறக்கும் போதெல்லாம் ஜாக்பாட்டு தான். உங்களுக்கு பெரிய சந்தோஷம் கிடைக்கும். அந்த வார்த்தைகளுடைய அர்த்தமும் வசனமும் உண்மைகளும் உங்களை பேரானந்தத்தில் கொண்டு போகும், பெரிய சந்தோஷத்தில் கொண்டு போகும். நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள் என்று நாம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். உலகத்துல பிரச்சனை இருக்கதான் செய்யுது. ஆனால் அந்த பிரச்சனை உங்களுடைய சந்தோஷத்தை கட்டுப்படுத்தவே முடியாது என்பதுதான் திருஷ்டாந்த உண்மை. உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க சொல்லலாம், பிலிப்புல வாசிக்கும் போது இது பவுலப்போஸ்தலன் பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, எவ்வளவு அடிபட்டாரு, எவ்வளவு உதப்பட்டாரு. ஐயோயோ, அப்படிலாம் அவங்க கஷ்டப்படலீங்களா, சீஷர் உதவாங்களே, அடி வாங்கலையா. இந்த பவுலப்போஸ்தலன் என்ன சொல்றாரு கேளுங்க. பிலிப்பியர் 4வது அதிகாரம் 4வது வசனம்.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். ஆங்கிலத்தில் rejoice in the Lord always and again I say rejoice. எப்போ சந்தோஷமாயிரியா, அதான் உன் பலன். சந்தோஷமாயிரு, சந்தோஷமாயிரு, நீ சந்தோஷமாயிரு. அதுதான் உங்களுடைய எப்பொழுதும் எப்பொழுதும் எந்த டைம்லையும் சந்தோஷமாயிரு. அது ஆண்டவர் உங்களை அப்படி மதிப்பாரு. சந்தோஷமா இருப்பீங்க, உற்சாகமா இருப்பீங்க, கிருபையா நல்ல சமாதானமா இருப்பீங்கன்றது ஆண்டவர் சொல்றாரு. இது எங்கேருந்து எழுதுறாரு அப்படின்னு நான் பார்த்தீங்கன்னா, நான் வரலாற்று சம்பவங்கள்லாம் உள்ளே போனேன். பவுலை வந்து ஒரு சிறைச்சாலை அடைச்சாங்க. அது சிறைச்சாலைனா நம்ம ஊர் சிறைச்சாலை மாதிரி அப்படி இல்லைங்க. சிறைச்சாலை மணி அடித்தா சோறு மாமியார் வீடுன்னுவாங்க. அப்படிப்பட்ட சிறைச்சாலை இல்லை இது, பயங்கரமான சிறைச்சாலை. எங்கே சிறைச்சாலைன்னா இவன் சாதாரண சிறைச்சாலை கூட வைக்கப்படலை. அங்கே அவர் பெரிய சீவர் டைப் பைப்பு, அதாவது இந்த மனுஷனுடைய மலங்கள் எடுத்து செல்லுகிற பைப்பு, பெரிய பெரிய பைப்பை ரோமானியர்கள் வந்து கல்லில் வெட்டி வச்சிருப்பாங்களாம். கல்லில் வெட்டி பெரிய ஒரு 2 ஆள் போகிற மாதிரி அதுக்குள்ள அந்த பைப்பை அவங்க செலுத்தி இங்கே இருக்கிற ரோமில் இருக்கிற அவ்வளவு அசுத்தங்களை கொண்டு போயிட்டு கடலில் கலப்பாங்களாம். அவ்வளோ பெரிய பைப்பை பாறைக்கு நடுவில் உடைச்சி அது பைப்பு மாதிரி ஆக்கி இந்த தண்ணியை கொண்டு போய் கடலில் கலக்கிறதுக்கு செஞ்சு வச்சுருப்பாங்களாம். பவுலப்போஸ்தலன் என்ன செஞ்சுருக்கிறாங்க, மேலே ஒரு ஓட்டையை ரெடி பண்ணி அந்த ஓட்டைக்குள்ளே அப்படியே உன்னை இறக்கிடுவாங்களாம். இறக்கிட்டா ஊழ நீ எப்படி இருக்கும் அந்த இடம், துர்நாற்றம் வீசுகிற இடம், பயங்கர எலிகளும் பெருச்சாலைகளும் விஷ ஜந்துகள் பூச்சிகள், பயங்கர கரப்பான் பூச்சிகள், இந்த பூரா அங்கெல்லாம் நிறைஞ்ச ஒரு இடத்துக்குள்ள அவனை அனுப்புவாங்களாம். இவன் ரோம பிரஜை இருந்ததுனால இவனுக்கு என்ன செய்வாங்களாம், கொஞ்சம் பிரெட்டும் ஒரு லைட்டும் தோல் சுருளும் கையில் கொடுப்பாங்களாம். இவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த தோல் சுருள் கொடுத்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து எழுதுறாங்க, சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள், நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் சொல்லிட்டு அங்கிருந்து இந்த கடிதத்தை எழுதினா என்று ஒரு வரலாற்று குறிப்பு சொல்லுது. ஆச்சரியப்பட்டேன். ஆம், தேவன் கொடுக்கிற ஒரு சந்தோஷத்தை இந்த உலக பிரச்சனைகள் சூழ்நிலைகள் ஒன்றும் தடை செய்ய முடியாது. நான் சந்தோஷமா இருப்பேன் என்று அந்த கடிதத்தில் எழுதி, அங்கிருந்து கடிதம் எழுதி அவன் வெளியில் இருக்க ஆட்களுக்கு அவன் உற்சாகப்படுத்துகிறான். எவ்வளவு பயங்கரமான சந்தோஷம், எவ்வளவு ஆச்சரியமான காரியம். தேவன் கொடுக்கிற சந்தோஷம் அவ்வளவு விலையேறப்பட்டது. இந்த சந்தோஷத்தை எப்படி பெற்றுக்கொள்கிறோம்? தேவனோடு கூட நாம் இணைக்கப்படுகிறோம், தேவனை மீட் பண்றோம், தேவனை சந்திக்கிறோம், தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிறோம். தேவனோடு கூட பரிபூரணப்படும் பொழுது எல்லாம் மறந்து போகுது, எல்லா இருள் மறந்து போகுது, எல்லா சூழ்நிலைகள் மறந்து போகுது, எல்லா பிரச்சனைகள் மறந்து போகுது. உங்கள் இருதயம் கலிகூறுகிறது. அப்பேற்பட்ட கலிகூறுகிற அனுபவத்தை ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவராலே, இது எப்படி சாத்தியமாகும்? பரிசுத்த ஆவியானவரால சாத்தியமாகும், இயேசுவால சாத்தியமாகும். இயேசு பரிசுத்த ஆவியர் அனுப்பி உங்களை நிரப்பும் போது அவன் சரீரம் தாங்க உள்ள இருந்துச்சு, நான் நினைக்கிறேன், அவனுடைய சரீரம், அவனுடைய ஃபிசிக்கலாக அவனுடைய சரீரம் அந்த சீவர், அந்த பாதாள சாக்கடைக்குள்ள இருந்துச்சு. ஆனால் அவன் ஆத்துமா தேவனுக்கு மேலே அங்கே பரலோகத்துக்குள்ளே போயிடுச்சு. பரலோகத்து சந்தோஷத்தை களி கூறுகிறான். அங்கிருந்து எழுதுகிறான், கை மட்டும் எழுது, சந்தோஷமாயிருங்கள் சந்தோஷமாயிருங்கன்னு. அந்த பவுலே சொல்கிறான், நான் சந்தோஷமாக இருந்ததுக்காக அதை எழுதுறான். அது மாதிரி இந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களை என்ன நடத்துகிறார்? சந்தோஷத்துக்குள்ளே நடத்துகிறார். ரிஜாய்ஸ் அப்படின்னா என்னன்னா எக்ஸ்ட்ரீம் ஜாய், சமாதானத்துக்குள்ளே நடத்துகிறார், நித்திய பேரின்பத்துக்குள்ளே நடத்துகிறார், கிருபைக்குள்ளே நடத்துகிறார். ஆம், தேவனை விசுவாசிங்க, அவரோடு கூட நிலைத்திருங்க, இயேசுவோடு இணைக்கப்படுங்க. தேவன் உங்களுக்கு பரிபூர்ண சந்தோஷத்தை கொடுப்பார். அந்த உலகம் கொடுக்கிற எல்லா சந்தோஷத்தை காட்டிலும் மிகப்பெரிய காரியத்தை தேவன் உங்களுக்கு தருகிறாயிருக்கிறார். ஆமென்.
अपना बोझ प्रभु पर डाल, कभी न घबराना। तेरा आदर मान करेगा, आश्चर्य काम करेगा। अपना बोझ प्रभु पर डाल, कभी न घबराना। तेरा आदर मान करेगा, आश्चर्य काम करेगा। तारणहार हमारी शरण, साए में लेकर चलता है। तारणहार हमारी शरण, साए में लेकर लेकर चलता है। अपना बोझ प्रभु पर डाल, कभी न घबराना। तेरा आदर मान करेगा, आश्चर्य काम करेगा।